Evening friends, welcome to MaiThibiDini Veetu Samayal. இன்றைக்கி நான் இட்லி, தோசை, சாதத்துக்கு சாப்பிட்ற மாதிரி முருங்கைக்கீரை வச்சு ஒரு பொடி செய்ய போகிறேன். பொடி செய்கிறதுக்காக இப்போ பேனில் கடலப்பருப்பு வறுத்து அதை ஒரு தட்டில் மாற்றிக்கிறேன். அதே பேனில் உளுத்தப்பருப்பு அதையும் எடுத்து பொன்னிறம் வர வரைக்கும் வறுத்து அதையும் அந்த தட்டில் மாற்றி வச்சுக்கிறேன். அதே கப்பில் துவரம் பருப்பு எடுத்து பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்து அதையும் அந்த தட்டில் மாற்றிக்கிறேன். அதே பேனில் அதே அளவு பாசிப்பருப்பு எடுத்து அதையும் நல்லா பொன்னிறமாக வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ சீரகம் ஒரு ஸ்பூன் அதையும் வறுத்து தட்டில் மாற்றிக்கிறேன். அதே ஸ்பூனில் மிளகு ஒரு ஸ்பூன் அதையும் வறுத்து தட்டில் மாற்றிக்கிறேன். காஞ்ச மிளகா பத்து கிள்ளி அதே பேனில் வறுத்து எடுத்துக்கிறேன். கூடயே ஒரு அஞ்சு பூண்டு நசுக்கி சேர்த்துக்கிறேன். இப்போ வறுத்த எல்லா பருப்பையும் ஒரு பத்து நிமிஷம் ஆற வச்சுக்கிறேன். இப்போ அதே பேனில் முருங்கைக்கீரையை நான் காய வச்சு வச்சுருக்கேன். அதையும் பேனில் போட்டு மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன், பெருங்காய பொடி ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் கல் உப்பு போட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ ஆறிடுச்சு. எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் மாற்றி முருங்கைக்கீரையும் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துட்டேன். இட்லி, தோசை, சாதத்துக்கு நல்லாயிருக்கும். நான் இங்கே சூடாக சாதம் வடித்து வச்சுருக்கேன். அதை ஒரு கரண்டி போட்டு நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி அதில் இந்த பொடியை தூவிக்கிறேன். இப்போ நல்லா நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டு பார்க்குறேன். நல்லாவே இருந்தது. இப்போ முருங்கைக்கீரை பொடியை வச்சு இன்னொரு டிஷ் செய்ய போகிறேன். அதுக்காக ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பொரிய விடுறேன். இப்போ கடுகு அரை டீஸ்பூன் சேர்த்து சீரகம் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையை உருவி போட்டுக்கிறேன். ஒரு வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து ஒரு பச்சை மிளகாவை குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுறேன். இப்போ நான் சுட்டு வச்சுருக்க மினி இட்லியை சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கிளறி விடுறேன். இப்போ தூள் உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஒரு டீஸ்பூன் இட்லி பொடியை எடுத்து மேலே தூவி நல்லா கலக்கி விடுறேன். இப்போ இட்லி ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிக்கலாம். நான் இங்கே ஒரு தட்டு எடுத்து வச்சு சர்வ் பண்ணிக்கிறேன். ஒரு தட்டில் நாம் செஞ்ச மினி இட்லியை போட்டுட்டு நான் இங்கே கொத்தமல்லி சட்னி அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றி சாப்பிட்டு பார்த்தேன். ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. Thank you friends.